ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒயர் கூடைக்கு ஹேண்டில் எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் உருட்டு ஹேண்டில் தான் போடுறேன். அதுக்கு வந்து 4.5 அடியில் 3 ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெட் கலர் ஒயரு. இதில் வந்து சாண்டில் கலரில் நீங்கள் போடுறதுனாலும் போடலாம். இது உள் ஒயர் தான், அதனால எந்த கலர்னாலும் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். 4.5 அடியில் 3 ஒயர் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக வேணும்னா 4 ஒயர் 5 ஒயர் கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் இதே மாதிரி ஈவனாக மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு சுற்றி ஒட்டிக்கிறேன். இப்போ ஒட்டிட்டு நான் இந்த ஒயர் கூடையில் எப்படி இன்செர்ட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி உள்ளார விட்டு ஹேண்டில் இதை மாதிரி எந்த ஒயரை வேணுமோ அந்தளவுக்கு வச்சுட்டு முன்னாடி வர ஒயரை இதை மாதிரி சுற்றி திருப்பி கொண்டுட்டு வரணும். உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஹேண்டிலுக்கு வந்து நம்ம ஒயர் உள் ஒயர் வந்து சொருக தேவையில்லை. 2 ஒயர் மட்டும்தான் இருக்கும், அது சொருகுனா போதும். நிறையா ஒயர்லாம் சொருக தேவையில்லை. இதை பாருங்கள், இதே மாதிரி தான் நான் சுற்றி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த எண்டிங்கில் வந்து நம்ம செல்லோ டேப் போட்டுக்கணும். டைட்டாக இருக்கிற மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு 2 சைட்லேயும் செல்லோ டேப் வச்சு ஒட்டிடணும். இதுலையுமே நிறைய ஒயர் வரும், ஏன்னா 2-3 சுற்று வர்றதுனால ஸ்ட்ராங்காகவே இருக்கும் இந்த ஹேண்டிலு. ஒரு 4-5 தடவை இந்த மாதிரி நம்ம நல்லா சுற்றிட்டோம்னா அந்த ஒயர் பிரிஞ்சு வராமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி சென்டர்லேயும் இழுத்து கரெக்டாக வச்சுட்டு அங்கேயும் நம்ம செல்லோ டேப் வச்சு ஒட்டிக்கணும். இப்போ இங்கேயும் ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்தது 9 அடியில் சாண்டில் கலர் ஒயரில் 2 கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஹேண்டிலுக்கு எங்கே அந்த ஒயர் சொருகணுமோ அதே இடத்துல சொருகிட்டு 2 ஒயரும் ஈவனாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், 2 ஒயர் சொருவிருக்கேன். இது 2 சைடும் ஈவனாக வரா மாதிரி எடுத்துக்கணும். நம்ம சேனலில் நிறைய ஒயர் கூட வீடியோவும் இந்த மாதிரி ஹேண்டில் பின்னுற வீடியோவும் நிறையா போட்டிருக்கேன். புதுசாக போய் பார்க்குறவங்கன்னா பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பான ஹேண்டில்ஸ்லாம் போட்டிருக்கேன். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். கிராஃப்ட்டும் நிறையா போட்டிருக்கேன் செஞ்சு, அதையும் போய் பாருங்கள். இப்போ இந்த 2 எண்டிங்லேயும் இந்த மாதிரி சுற்றிட்டோம். அந்த ஒரு 2 ஒயர் விட்டோம் பாருங்கள், அதையும் சேர்த்து வச்சு இப்போ செல்லோ டேப் ஓரமாக நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து நார்மலாக உருட்டு ஹேண்டில் எப்படி பின்னுவோமோ அதே மெத்தட் தான். ஆனால் இந்த உள் ஒயரை வச்சு நம்ம சுற்றி சுற்றி பின்னிட்டு வரணும். எப்பொழுதும் பின்னுற மெத்தட் தான் இது. வந்து நார்மலாக எப்படி பின்னுறதுன்ற வீடியோவும் தனியாக போட்டிருக்கேன், அதை வேணும் போய் பாருங்கள். இது ஈஸி தான். நார்மலாக நம்ம எப்பொழுதும் பின்னுவோம் பாருங்கள், அதே தான். ஆனால் நம்ம வந்து இதை வந்து செல்லோ டேப்லாம் வச்சு சுற்றிட்டு அதில் பின்னுறோம், அதுதான் டிஃப்ரெண்ட்டு.
இப்போ லெஃப்ட் சைடு ஒயரை ரைட் சைடும், ரைட் சைடு உள்ள ஒயரை லெஃப்ட் சைடும் இது மாதிரி மாற்றி மாற்றி பின்னல் மாதிரி நம்ம பின்னிட்டே வரணும். பின்னிட்டே வந்தால் ஹேண்டில் நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம வந்து கரெக்டாக அந்த இதை பின்னல் மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு வரணும். ரைட் சைடு உள்ளது லெஃப்ட் சைடும், லெஃப்ட் சைடு உள்ளது ரைட் சைடும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்தோன்னா நமக்கு கரெக்டாக வரும். நமக்கு இது பின்னல் மாதிரியே தான் இருக்கும். இதுலேயே 4-5 ஒயர் இதெல்லாம் வச்சு கூட பின்னலாம். இது வந்து நம்ம உள் ஒயர் நிறையா கொடுத்துருக்கிறதுனால 2 ஒயர் வச்சு பின்னினாலே போதுமானது. இப்போ ஓரளவுக்கு பின்னியிருக்கேன் பாருங்கள். இது மெலிசாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஹேண்டில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டஃப்பு மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்பவே ஈஸி தான் இந்த ஹேண்டில் பின்னுறது. இப்போ ஓரளவுக்கு முடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ லாஸ்ட் வரைக்கும் பின்னிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பின்னியாச்சு. இப்போ எண்டிங்கில் எப்படி நம்ம முடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ உள்பக்கம் வர ஒயரை ஒரு சின்னதை கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இது அளவு எடுக்கும்போது கம்மியாக எடுக்கிறா இருந்தாலும் 8.5 அடிக்கு கூட ஒரு ஒயரும் 9 அடிக்கு ஒரு ஒயர் கூட எடுத்துக்கலாம். நான் ரெண்டுமே ஈவனாக தான் எடுத்திருக்கேன். ஒரு ஒயரை இந்த மேலே வந்து கட் பண்ணிவிட்டு இன்னொரு ஒயர் இருக்குது பாருங்கள், நம்ம உள்ளார அந்த ஜாயிண்ட்டுக்கு வருது பாருங்கள் ஒயர், அதை உள்ளார சுற்றி சுற்றி இதை மாதிரி எடுத்துகிட்டு வரணும். உள்பக்கம் விட்டு வெளிப்பக்கம் இது மாதிரி அந்த ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும் நமக்கு, அந்த ஒயர் தெரியாது, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். இந்த மாதிரி நெருக்க சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. இது லாஸ்ட் வரைக்கும் இதை மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். ஒயர் மடிஞ்சு இல்லாமல் ஈவனாக இருக்க மாதிரி எடுத்துகிட்டு வரணும். இப்போ நான் ஃபுல்லாக இந்த சைடு சுற்றிட்டேன். மீதி இருக்கிற ஒயரை உள்பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டேன். அதே மாதிரி உள்பக்கம் இருக்கிறதையும் நம்ம சுற்றிக்கணும். சுற்றிட்டு அந்த ரெண்டு சைடும் உள்ளதை உள்ளார சொருகி விட்டுறணும். இதில் சொருகிறதுக்கு 2 ஒயர் மட்டும்தான் இருக்கும் பாருங்கள். நம்ம சுற்றி விட்டோம்ல அந்த ஒயர் மட்டும்தான். இப்போ சொருகி முடிச்சாச்சு. அடுத்த ஹேண்டிலுக்கு வந்து நம்ம ஒரு 2 அடியில் இதை மாதிரி ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கணும், துண்டு ஒயரு. இதை மேலேருந்து கொண்டுட்டு வந்து ஒன் சைடு இந்த ஒரு லைன் உள்ளது வந்து இந்த சைடும், இன்னொரு இது வந்து அந்த சைடு ஒயரும் மாற்றி இதை மாதிரி சொருகி எடுக்கணும்.
இதே மாதிரி அந்த ஒயரை சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். நம்ம பாதி ஒயர் இந்த சைடு வர மாதிரியும் மீதி ஒயர் அந்த சைடு வர மாதிரியும் நம்ம சுற்றி எடுத்துக்கணும். நெருக்கமாக சுற்றுங்க, அந்த ஒயர் தெரியாத அளவுக்கு. அப்போ தான் பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். இதே மாதிரி உள் சைடும் நம்ம சுற்றணும் அந்த ஒயரை. இப்போ ரெண்டு சைடுமே சுற்றி விட்டாச்சு. பாருங்கள், நம்ம ஹேண்டில் இப்போ ரெடி ஆயிடுச்சு.